திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 456. அதிகாரம் சிற்றினம் சேராமை. அன்பு என்ற மூன்றெழுத்தை தனது உயிர் எழுத்தாகவே சுவாசித்தவர். அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றும் அமைதியாகவே இருந்தவர். இறக்கும் தருவாயில் கூட பிறருக்கு அன்பு காட்ட வேண்டும் என்பதை ஆணித்தரமாக பதிய வைத்தவர். அவர்தான் அன்னை தெரேசா. உலகின் மிகவும் ஓரங்கட்டப்பட்டவர்களுக்கு உதவுவதற்கான அவரது சாதனை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தாலும், இவை அனைத்தும் தாழ்மையான ஆரம்பத்திலிருந்தே ஒரு பெண்ணால் சாத்தியமானது. அன்னை தெரேசா கொல்கத்தாவில் உள்ள செயின்ட் மேரிஸ் உயர்நிலைப் பள்ளியில் முதல்வராக இருந்தார். ஒரு கல்வியாளராக இருப்பதை கைவிட்டு அதற்கு பதிலாக கொல்கத்தாவின் நோயுற்ற மற்றும் ஏழ்மையான மக்களுக்கு உதவுவதற்காக தனது வேலையை அர்ப்பணித்தார். அப்போது அவரது கையில் வெறும் 5 ரூபாய் மட்டுமே இருந்தது. ஒரு முறை ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என அன்னை தெரேசா ஒரு பெரிய செல்வந்தரிடம் கையேந்தி நின்றபோது அந்த செல்வந்தர் தெரேசாவை கோபமாக பேசி வாயில் இருந்த வெற்றிலை எச்சிலை உமிழ்ந்தார். எனக்கு தேவையென்று எச்சிலை கொடுத்தீர்கள், இந்த ஏழை குழந்தைகளுக்கு ஏதாவது கொடுங்கள் என்றார் அன்னை தெரேசா. திக்குமுக்காடி போன அந்த செல்வந்தர் அன்னையின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வாரி வழங்கினார். 1953இல் ஓர் அனாதை இல்லத்தையும் 1957இல் தொழு நோயாளிகளுக்கான இல்லத்தையும் தொடங்கி தமது பணியை விரிவாக்கினார். ஆரம்பத்தில் 10 சகோதரிகளுடன் தொடங்கிய அவரது அமைப்பு விரிவடைந்து 132 நாடுகளில் இயங்கியது. தனது பணிக்கு விளம்பரம் தேடாத அன்னை தெரேசாவை நோக்கி விருதுகளும் பட்டங்களும் படையெடுத்தன. 1979இல் அமைதிக்கான நோபல் பரிசு, 1980இல் இந்தியாவின் பாரத ரத்னா விருது, 1985இல் அமெரிக்க சுதந்திர பதக்கம் ஆகியவற்றை பெற்றார். உன்னத அன்னையின் உயிர் மூச்சு 1997ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி 87 வயதில் இவ்வுலகை விட்டு பிரிந்தது. ஆனால் அவரது புகழ் இன்னும் உயிரோட்டமாகவே இருக்கிறது. மனம் தூய்மையாக பெற்றவருக்கு அவருக்கு பின் எஞ்சி நிற்கும் மக்கட்பேராலும் புகழாலும் நன்மை தரும். அதேபோல் நல்ல இனத்தோடு தூய்மையாக உள்ளவருக்கு நன்மையாகாத செயல் எதுவும் இல்லை என்பதை மனந்தூயார்க்கு எச்சம் நன்றாகும், இனம் தூயார்க்கு இல்லை நன்றாக வினை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நல்ல மனம் இருந்தால் நன்மக்கள், நல்ல நட்பு இருந்தால் நற்செயல்.